Welcome to Unique Media. ஜப்பானில் 2 விமானங்கள் மோதிக்கொண்டதில் ஒரு விமானம் தீக்கிரை. 379 பேர் காப்பாற்றப்பட்டது எப்படி? Japan Airlines விமானம் இன்று ஜனவரி 2 டோக்கியோவில் ஹனேடா விமான நிலையத்தின் ஓடுதளத்தில் தரையிறங்கும் போது தீப்பிடித்தது. அதில் விமானத்தின் ஜன்னல்கள் மற்றும் அதன் கீழே தீப்பிடித்து எரிவதை காண முடிந்தது. விமானத்தின் ஓடுதளத்திலும் தீ பரவியது. அந்த விமானம் தரையிறங்கும் போது அங்கிருந்த மற்றொரு விமானத்தில் மோதி அந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம். இந்த விபத்து ஏற்பட்ட போது உள்ளே பயணிகள் இருந்தனர். விமானத்திற்குள் இருந்த 367 பயணிகள் மற்றும் பயனாளர்கள் உட்பட 379 பேரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். 379 பேருடன் வந்த Japan Airlines விமானம் தரையிறங்குகையில் ஜப்பான் கடலோர காவல்படை விமானத்தின் மீது மோதிவிட்டது. அந்த கடலோர காவல்படை விமானத்தில் இருந்த 6 பேரில் ஒருவர் பத்திரமாக வெளியே வந்துவிட்டனர். மேலும் 5 பேரின் நிலை என்னவென்று தெரியவில்லை. ஜப்பானில் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு அந்த கடலோர காவல்படை விமானம் நிகாட்டா விமான நிலையத்திற்கு செல்லவிருந்தது. 2 விமானங்களும் எப்போது எப்படி மோதிக்கொண்டன என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருவதாக கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் Japan Airlines விமானம் முழுவதும் எரிந்துவிட்டதாக தெரியவந்துள்ளது. அந்த தீயை அணைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. Japan Airlines விமானம் உள்ளூர் நேரப்படி மாலை 4 மணிக்கு வடக்கு ஹக்கைடோ தீவில் உள்ள சப்போரோ நகருக்கு அருகிலுள்ள நியூ சிட்டோஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. ஃபிளைட் ரேடர் எனும் இணையதளத்தின்படி ஹனேடா விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி மாலை 5:47 மணிக்கு தரையிறங்கியது. Japan Airlines விமானத்தில் 379 பேரும் கடலோர காவல்படை விமானத்தில் 6 பேரும் இருந்தனர். அவர்களில் Japan Airlines விமானத்தில் இருந்த 379 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டு விட்டனர். கடலோர காவல்படை விமானத்தில் ஒருவர் மட்டும் பத்திரமாக வெளியே வந்துள்ளார். மேலும் 5 பேரின் நிலை என்னவென்று தெரியவில்லை. இந்த விபத்தை தொடர்ந்து ஹனேடா விமான நிலையத்தில் அனைத்து ஓடுதளங்களும் மூடப்பட்டது. மேலும் அந்த விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. Japan Airlines விமானத்தில் உள்ளே இருந்த அனைத்து பயணிகளும் காற்று நிரப்பப்பட்ட சாய்தளம் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். பிரிட்டனில் உள்ள கிரான்ஃபீல்ட் பல்கலைக்கழகத்தின் போக்குவரத்து அமைப்புகள் துறையின் இயக்குனர் பேராசிரியர் Graham Braithwaite Japan Airlines விமானத்தில் உள்ளே இருந்த பயணிகளை காப்பாற்றுவதில் விமான குழுவினரும் விமானிகளும் மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டியுள்ளார். போக்குவரத்து பாதுகாப்பு என்று வரும்போது ஜப்பான் தனித்துவமான சாதனைகளை புரிந்துள்ளது என தெரிவித்த அவர், Japan Airlines பயணிகளை காப்பாற்றுவதில் உலக தலைவர் என பாராட்டினார். பயணிகளை வெற்றிகரமாக வெளியேற்றியது எந்த அளவுக்கு விமான குழுவினருக்கு அது குறித்து பயிற்சி அளித்துள்ளனர் என்பதை உணர்த்துகிறது. மேலும் அவர்களுடைய கவனம் முழுவதும் பயணிகளின் பாதுகாப்பு மீதுதான் இருந்துள்ளது. நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு Unique Media subscribe பண்ணுங்க.